Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீரா சீரியல் ஜனவரி ஆறுக்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீரா வீராவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இது மாதிரி நடந்தது. மாறன் வந்து மது அது மாதிரி நாங்கள் ஒன்றையும் ஒன்றும் ஏமாற்றலை, என் குடும்பத்தை பற்றி இன்னும் இதை தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மதுவை வந்து திட்டிகிட்டு வந்து கிளம்பிடுறாரு. மதுவுக்கு வந்து ஒரே ஏமாற்றமாக போயிடுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் ஏதோ தப்பான முடிவு எடுக்க பார்க்குறாங்க. இந்த உலகத்தை விட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விபரீத முடிவு எடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மாறன் வந்து மாறன் வந்து வந்தோடனே வந்து வீரா சாஞ்சு அழுகுறாங்க. ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, அந்த பொண்ணு அப்பயே அந்த பொண்ணோட சரியில்லை அப்படின்னு நான் சொன்னேனே, நீ கேட்டியா? இப்போ பாரு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இது எவ்வளோ பிரச்சனையாக வந்து நிற்கிது பார்த்தியா? அவள் தெரிஞ்சு இப்படி பண்ணுற பொண்ணு இல்லை, அவளை பற்றி சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும், அவள் இப்படி பண்ணுற பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மாறன் சொல்கிறாரு. இதில் வேறு என்னமோ நடந்திருக்கு, இரு பொறுமையாக நம்ம கண்டுபிடிப்போம், வேறு யாரோ கேம் ஆடியிருக்காங்க, அவளும் அவள் தெரிஞ்சு போய் பண்ணுறவ இல்லை, நான் அவளும் அவ மேலே எனக்கு வந்து சுத்தமாக அந்த மாதிரி ஒரு விருப்பமே இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட. உன்னை தான் நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு அது தெரியும் தானே, என்ன என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல வீரா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குடா, ஆனால் வந்து அந்த பொண்ணு அப்படி ஒரு எண்ணத்தில் உன்கிட்ட பழகிக்கிட்டு இருந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே அதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறன் சொல்லிட்டு வந்து வீராவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து மது வந்து அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்த்துட்டு, அப்பா என்னால் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ முடியாது, நான் ஏமாந்துட்டேன்ப்பா, ஏமா எனக்கு வந்து இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாது, அதனால் இந்த உலகத்தை விட்டே நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தப்பான முடிவு எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக யாராச்சும் வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. ஒன்று அவங்க அப்பா நிறுத்தணும், இல்லைன்னா வந்து வேறு யாராச்சும் வந்து நிறுத்தணும். அதான் நடக்க போகுது. இப்போ மதுவை வந்து வெளியே காட்ட போகிறாங்க, அது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சிட்டு. சரி, எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, thank you.